போட்டீங்கன்னா அப்படியே ஜுவாலையா இருக்கும். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நெருப்ப ஜுவாலையா எரியும். அதால ஒரு திரியே போட்டுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் 5 திரி போட்டு அதுக்கப்புறம் சாமிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணவே போதும். நீங்க பண்ண பூஜைகள்ல இருக்கிற அம்பாள் உங்களோட குலதெய்வம் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த 5 திரியிலையும் வந்துருவா, அந்த 5 முகத்திலையும் இருப்பா. அதனால நீங்க வீட்டுல போய் 5 திரி போட்டு ஏத்திக்கலாம். இப்போ நீங்க ஒரு முகம் அப்படின்னு 5 ஆசனம் அனந்தாசனமா கீழே இருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாமரையில இருப்பாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா யோக நித்திரையில இருப்பாரு. இந்த முனிகள் தேவர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அதே மாதிரி இருப்பாரு. அப்புறம் சிம்மாசனம் சிம்மத்துல இருப்பாரு. பூஜை பண்ண போறேன், அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு உனக்கு பூஜை பண்றேன் அப்படின்னு அர்த்தம். கையில அக்ஷதை இருந்தா எடுத்துங்க, இல்ல பூ எடுத்துங்க. ஓம் கிளாம் க்ளோம் கணபதயே நமஹ. ஓம் ஆசன பூஜை முடிஞ்சது. அடுத்தபடியா அவருக்கு ஞாசங்கள் பூஜைகள்லாம் பண்ணி அவரை ஆவாகனம் பண்ண போறோம். இப்ப எப்படி நம்ம மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கோம். நீங்க கேட்கலாம், மஞ்சள் அப்படியே பிடிச்சு தானே வச்சிருக்கோம், அதுல எங்க கண்ணு இருக்கு, மூக்கு இருக்கு, காது இருக்குன்னு நீங்க எல்லாம் யோசிச்சா மஞ்சள் குங்குமத்துக்கு அவ்வளவு விசேஷம். அந்த காலத்துல இருப்போம், நம்மளே சொல்லுவோம் எவ்வளவு தேஜஸா போறாங்க, மகாலட்சுமி மாரி இருக்காளே அப்படின்னு சொல்லுவோம். அந்த மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் அவ்வளவு விசேஷம் உண்டு. விபூதி பாத்தீங்கன்னா சிவபெருமான் அந்த மஞ்சளால நம்ம பூஜை பண்ணி அந்த பிள்ளையார மஞ்சளால பிடிச்சு வச்சு அந்த தேஜஸ்வரூபமா இருக்கிற குங்குமத்தால அர்ச்சனை பண்ணி விசேஷ முடிஞ்சா காதால வாங்கி சொல்லுங்க, இல்லைன்னா காதால கேளுங்க, அதே பெரிய பலன். மந்திரங்கள் எல்லாம் காதால கேட்டாவே அவ்வளவு பலன் வரும். அதனால யாரும் பேசாம உங்க மொபைல்லாம் இருந்தா ஓரமா வச்சுட்டு நினைக்கும் போது என்ன பண்ணுவாரு, நம்ம பூஜைகளை கலந்துக்கிட்டு நம்ம கூட சிறப்பாக அவரும் அந்த வழிபாடு எல்லாம் கலந்துப்பாரு. அதால எல்லாரும் ஆத்மாத்மா பூஜை பண்ணுங்க. கணபதயே நமஹ. ஓமாம் ஆதாரதத்தயே நமஹ. ஓமாம் அனந்தாய நமஹ. தர்மாய நமஹ. ஞானாய நமஹ. வைராக்கியாய நமஹ. ஐஸ்வர்யாய நமஹ. பத்மாய நமஹ. கபித்தகம் பாலசூரிய பிரபாகாரம் தேவ பாலகணாதிபம் கிளாம் க்ளோம் கங்கண வித்யா நேத்ராப்யா நமஹ. கணபதி நம்ம அந்த மஞ்சள் பிள்ளையர் என்ன பண்ணியிருக்கோம், ஆவாகனம் பண்ண போறோம். அவருக்கு வந்து இப்ப சரீரம் எல்லாம் கொடுத்துட்டோம். இப்ப எப்படி நம்ம விநாயகர் எப்படி சரீரத்தோட இருக்காரோ அது சரீரத்தெல்லாம் கொடுத்துட்டோம். சரீரம் கொடுத்தா மட்டும் போதுமா? நம்மளுக்கு எப்படி இதயங்கள் இருக்கோ அதே மாதிரி வந்து அவருக்கு வந்து உயிர் நாடிகள் எல்லாம் கொடுக்கணும். அதுக்குதான் அந்த ஆவாகன பூஜை. ஆவாகன ஸ்தாபனை அப்படின்னு சொன்னா, பிள்ளையாரப்பா உன்னை ஆவாகனம் பண்றேன், உனக்கு உயிர் கொடுத்துட்டேன், என்னோட ஆத்மார்த்தமா புஷ்பத்தால உனக்கு உயிர் கொடுத்து என்னோட பூஜையில கலந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பிள்ளையாரை இப்ப ஆவாகனம் பண்ண போறோம். அதால அந்த ஆவாகனம் உங்க சார்பா இங்க வந்து நம்ம கோயில் ஸ்தானிகமா இருக்க பூஜை பண்றவர் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் நீங்க அந்த புஷ்பத்தால அந்த பிள்ளையாருக்கு சாத்துங்க. நான் சொல்ற மந்திரங்களை மட்டும் காதால வாங்கி அந்த புஷ்பத்தெல்லாம் அந்த பிள்ளையார் மேல சாத்துங்க. ஓம் ஆதாரத்தையே நமஹ, மகா கணபதியே நம மூலேன வாக்கியே ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன. இந்த முத்திரைகளால தான் பூஜைகளே பண்ணுவாங்க. இந்த அதர்வண வேதத்துல பாத்தீங்கன்னா முத்திரைகள் தான் பூஜை. இந்த நீங்க கேரளா போனா பார்க்கலாம், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அதனாலதான் அவருக்கு வந்து இப்ப கணபதி பூவாய் சமர்ப்பயாமி மகா கணபதயே நமஹ புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி உபபிதார்த்தம் ஆபணா சமர்ப்பயாமி புஷ்பேகி சம்பூஜயாமி. கணபதயே நமோ நமஹ. இது புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. இப்ப என்ன பண்ணோம்? பிள்ளையார் வந்து ஆவாகனம் பண்ணியாச்சு. பாலகணபதி, தர்ம கணபதி, பக்த கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதினு 16 கணபதி இருக்காங்க. எப்படி நம்ம லட்சுமி வந்து அஷ்டலட்சுமி இருக்காளோ அதே மாதிரி பிள்ளையார் பார்த்தீங்கன்னா 16 சுரூபமா இருக்காரு. பால கணபதினா குழந்தை, உடல்நிலை சரியில்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா சக்தி கணபதி வந்து உடனே உங்களுக்கு அருள் கொடுப்பார். அதே மாதிரி சோடச கணபதி இருக்கார். அந்த சோடச கணபதி 16 கணபதி நம்ம எப்ப பூஜை பண்ண போறோம்? பிள்ளையாரப்பா உன்னை மஞ்சளை நான் பிடிச்சி வச்சு 16 கணபதியா பூஜை பண்ண போறேன். உன்னை 16ஓட அருளும் எனக்கு கிடைக்கணும். உமா பாலச்சந்திராய நமஹ, உமா கஜானனாய நமஹ. அந்த தீபலட்சுமி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி வச்சீங்க. எதுவுமே பக்கத்துல எதுவும் வச்சுக்க வேண்டாம். அந்த தீபலட்சுமி முன்னாடி வந்து அவருக்கு அந்த வாசன திரவியம் அந்த தூபத்தை காமிச்சு நம்ம மணி ஓசையால என்ன பண்ண போறோம்? நிவேத்தியம் பண்ண போறோம். எல்லாரும் தூபம் காமிங்க, பச்சையை காமிங்க. ஓம் தூர விதூர தூரம் தந்தோர சுஞ்சாஸ்மான் கணபதயே நமஹ தூபமாத்ராபயாமி. அந்த தூபத்தை ஓரமா வச்சிருங்க. அப்புறம் வந்து நிவேத்தியம் பண்ணணும். உங்கள்கிட்ட வாழைப்பழங்கள் கொடுத்துருப்பாங்க, வெத்தலை பாக்கு இருக்கும், அதால போய் நிவேத்தியம் பண்ணுவீங்க. ஒருத்தர் ஜலத்தை எடுத்து பிள்ளையாரப்பா உங்க நிவேத்தியம் பண்றேன், உங்க தூபத்தை காமிச்சிட்டேன், இப்ப வந்து நிவேத்தியம் பண்றேன், நீ சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். மகா கணபதயே நமோ நமஹ. கதலீ பலம் நிவேத்யா நிவேத்யானந்த மாற்றமணியும் சமர்ப்பியா. இப்ப நிவேத்தியம் பண்ணியாச்சு. இப்ப அடுத்து என்ன பண்ணணும்? தீபாராதனை பண்ணணும். எல்லா சாமியுமே ஜோதி சுரூபாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். கணபதயே நமோ நமஹ. ஏகமுக கற்பூர ஜோதிகி. இந்த கற்பூரத்தை அப்படியே ஓரமா வச்சிருங்கன்னா பக்கத்துல வச்சுக்காதீங்க, உங்க விளக்குக்கு முன்னாடி வச்சீங்க. ஒரு புஷ்பத்தை எடுத்து அந்த கற்பூரத்தை குத்தி அந்த பிள்ளையார் மேல சாத்திடுங்க. பிள்ளையாரப்பா உனக்கு ஆவாகன பூஜை எல்லாம் பண்ணிட்டு உனக்கு கற்பூரமும் காமிச்சிட்டேன், உன்னை நான் திருப்தி பண்ணிட்டேன். இப்ப வந்து நான் சங்கல்பம் பண்ணிக்கிறேன். உனக்கு நானு சங்கல்பம் பண்றதுக்கு முன்னாடி உன்னை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பிள்ளையாரப்பா இதே மாதிரி எனக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், உன்னோட சோடச கணபதி எங்களுக்கு அருளா இருக்கணும், மகாலட்சுமி எங்களுக்கு அருளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அந்த பிள்ளையார் மேல ரெண்டு புஷ்பத்தை சாத்தணும். அதால எல்லாரும் கையில பூ எடுத்துங்க. உங்க இஷ்ட தெய்வம் பாரம்பரிய தெய்வத்தை எல்லாம் அப்படியே பிரார்த்தனை பண்ணீங்க. கணபதியை பிரார்த்தனை பண்ணீங்க. கணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த புஷ்பத்தை அப்படியே கணபதி மேல சமர்ப்பணம் பண்ணிடுங்க. ஓம் யோபான் புஷ்பம் வேதா புஷ்பபான் பிரஜாபான் புஷ்பான் பவதி சந்திரபாபா அபான் புஷ்ப.
புஷ்பவான் பிரஜாவான் பகுவான் பவதீர் தேவம் வேதாம் குண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா.
நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா.
சர்வதேவா கிரகஸ்ரேஷ்ட விக்னேசகநாயகா ஸ்வமபாசய கர்ம தத்பலம் சபலம் குரு.
திருச்சிற்றம்பலம் தில்லகம்பலம் திருவாக்கும் ஜெய்கர்வமும் கைகோட்டும் திருவாக்கும் ஜெய்கர்வமும் கைகோட்டும் செஞ்சர் பெருவாக்கும் வேதம் பெருக்கும் உருவாக்கும் அகல மாதோறும் யானை முகத்தாரே காதலால் குப்போர்தங்கள் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை என்னில் இளம்பரை போலும் நீட்டினே நந்தி மகந்தனை ஞானம் பெருந்தினே புந்திகை வைத்தனே போட்டுக்குங்கே. அகலுண்ட மகாராஜா சூரகோடீதமந்திரமாம் நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரே சர்வதா. கஜானனம் பூர்வகணாதசேவிதம் கபித்தசம்போ வலசாரபக்திதம் உமாசுதம் லோகவிநாதகா.
கணபதையே நம. அநேக கோடி பிரார்த்தனா புஷ்பம் சமர்ப்பியா. அந்த புஷ்பத்தை இந்த பிள்ளையார் மேல சாத்திடுங்க. இப்ப வந்து நம்ம கணபதி வழிபாடு பண்ணோம். இப்ப அடுத்தபடியாக பிள்ளையாரப்பா உனக்கு நான் பிரார்த்தனையும் பண்ணிட்டேன், பூஜைகள் எல்லாம் முடிச்சிட்டேன், நான் சங்கல்பம் பண்ணிக்கிறேன், இந்த நட்சத்திரத்துல இருக்கிற அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு எப்படி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி தரமோ அதே மாதிரி கணபதிக்கு வந்து என்ன பண்றோம், சங்கல்ப ரூபமா சொல்றோம். அந்த மகோபாக்தே சமஸ்தே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆலயத்துல பூஜை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சங்கல்பத்துல பூஜை பண்ணி நம்ம அடுத்தபடியாக பண்ண போற பூஜைகள்லாம் உத்தரவு வாங்கிட்டு பிள்ளையார்ட்ட உத்தரவு வாங்கிட்டு பூவை எடுத்து கையில ரெண்டு கையில பூ வச்சிங்க, 5 கொட்டு ஓட்டிக்கணும். பிள்ளையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா தோப்பு காலம் அவ்வளவு விசேஷம். அதே மாதிரி 5 கொட்டு அப்படியே நம்ம கொட்டிக்கணும். சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தீபலட்சுமி பூஜை பண்ண போறோம். ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ச்சிதம் ஸ்ரீ சிவஸ்மரணீனைவ விபோதி ரதம் தயா இதானி மங்களகர விஸ்வாவசுநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ சிம்மமாசே சுக்லபக்ஷே ஷஷ்ட்யாம் சுபதிதௌ வாசராः வாசரஸ்து குருவாசர சம்யுக்தாயாம் சுவாதி நட்சத்திரே சம்யுக்தாயாம் சுபநக்ஷத்ரே சுபயோக சுபகரண ஏவம் குண சகல விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாம் ஸ்ரீ ராமதேவதா அனுகிரகாதி பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்யா இது நட்சத்திரம். வீட்டுல இருக்கிறவங்க பேரு நட்சத்திரம் எல்லாம் மனசார நினைச்சீங்க. நாங்க இங்க பொதுவா பண்ணிடுவோம்.
நம்ம விழாவில் இருக்கவங்க எல்லாருக்கும் சேர்ந்தாலும் நாங்க பண்ணிடுவோம். அதான் விழா கமிட்டி குழுதி நாமானந்தஸ்ய நெய்வேலி பக்த ஜனானாம் சேம ஸ்தைரிய தைரிய ஆயுர் ஆரோக்கியதா சித்தியர்த்தம் தர்மார்த்தே காமமோக்ஷே சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் அஸ்யாம் யஜமானஸ்யாம் ஜன்ம நக்ஷத்ரே ஜன்மராசு வசாது நாம நக்ஷத்ரே நாமராசு வசாது அங்கக்கிரகவசாது நிசத்கிரகவசாது காலவசாது காலாம் உபத்ரே வசாது பிராப்த்யர்த்தம் அஸ்யாதி யஜமானஸ்ய சகல திருஷ்டி பாதானுவர்த்தியர்த்தம் சகல சத்ரு பாதானிவர்த்தியர்த்தம் யஜமானஸ்யாதி ஆதித்யாதி நவகிரக சுவாமின அனுகிரகா சித்தியர்த்தம் ஆதித்யே சோமே அங்காரக புத பிரகஸ்வதி சுக்ர சனீஸ்வர ராகு கேதுவாதி ஆதித்ய நவகிரக சுவாமின சித்தியர்த்தம் அஸ்யா யஜமானஸ்யாம் வாபி நதி கூபே தடகாதீஷு சகல சம்பூர்ணதானிவர்த்தியர்த்தம் மந்திர யந்திர ஆபிச்சார விசாரே அனுகிரகா சித்தியர்த்தம் யஜமானஸ்ய காசி ராமேஷ தரிசன பலவாப்தியர்த்தம் அஸ்யாதி யஜமானஸ்யாதி சககுடும்பானாம் அகார உகார ஓம்கார பிரணவாகார ஸ்வரூபஸ்யாதி சாயந்தனீய விசேஷ பூஜோட்ட கர்மணி அத்தியகாரி கரேஷ். பெரிய புராணங்கள் இருக்கு பாருங்க. அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா இந்த தீபலட்சுமிக்கு அவ்வளவு பலன். அம்பாள் எப்படி இருப்பா பாத்தீங்கன்னா குழந்தை சுரூபமா இருப்பா. இருக்காங்களே, அதுவும் சுமங்கலியா இருக்காங்களே, எல்லாம் தேஜஸா இருக்காங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த குழந்தை சுரூபமா இருக்கிற அம்பாள் என்ன பண்ணுவா, எல்லா பூஜையும் கலந்துப்பா. இந்த குழந்தைகள் எப்படி இருப்பா? அதாவது நம்ம இந்த தீபலட்சுமி பண்ணிக்கிற உன்னோட ஸ்தானத்துல போய் உட்காந்துட்டு நீ என்னோட பூஜைகள்லாம் பாரு அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளையாரை யதாஸ்தானம் பண்ண போறோம். அதால கையில ஒரு சொட்டு பூ எடுத்து இந்த பிள்ளையார் மேல விடுங்க, பிள்ளையார் மேல போட்டுருங்க. மகாகணபதயே நம யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி சிரமணார்த்தே சேமாய பராகமனாயிதாம். கணபதி தலையிலிருந்து அத்திகையிலிருந்து ஆரம்பிச்சு, அதாவது நம்ம தலையிலிருந்து ஆரம்பிச்சு பாதம் வரைக்கும் மூணு பாதம் ஆத்ம வித்யை ஜோதிடம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இப்ப நம்ம இந்த குற்ற மேல பண்ணாதான் சேரும், வித்யா தத்துவத்துல நடுவை பண்ணாதான் சேரும் அப்படின்னு கிடையாது. நம்ம பாதத்திலே பண்ணலாம். எல்லாமே பாதத்திலேயே பண்ணுங்க. யாரும் மேலெல்லாம் எடுக்க வேண்டாம். பூ குங்குமத்தெல்லாம் மேல வச்சு கீழே வைக்க வேண்டாம். பாதத்திலே பூஜை பண்ணுங்க. உபவிதார்த்தம் ஆபரணம் சாத்தனமோ அதே மாதிரி நம்ம தீப ஸ்வரூபமா இருக்கிற லட்சுமிக்கு நம்ம அதே மாதிரி பண்ண போறோம். அதால கையில இருக்கிற ஒரு சொட்டு ஜலத்தை எடுத்து லட்சுமியோட சௌபாய் குபேர் கீர்த்தி லட்சுமின்னு லட்சுமி ஆவாகனம் பண்ணிட்டோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா.
நம்ம குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணிக்க போறோம். எல்லாரும் கூட்டா சேர்ந்து ஒன்னா இருந்து இந்த வழிபாடு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதான் நம்ம இந்த வீட்டிலேயே இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள்லாம் உங்க பகம் யஜாமகே கந்தேம்புட்டி வர்தனம் உருவாகபி பந்தமா மித்யோர்முக்ஷி யமாங்கிருதாத். இஷ்ட தெய்வதாபியோ நம, குலதெய்வதாபியோ நம. பிரணோ தேவி சரஸ்வதி வாஜே விர்வாச்சினீவதி தீனா பவித்ரியாவது வாக்தேவி ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். நம்ம ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணிட்டோம். இப்போ வந்து 1008 நாமாவளி 1008 அர்ச்சனையால பூஜை பண்ண போறோம். ஓம் ஸ்ரீ மகாகந்தாய நம, ஓம் ஸ்ரீ சரஸ்வதி நம, ஓம் ஸ்ரீ ஈசானோக்கியாய நம, ஓம் ஸ்ரீ மகாமாயா, ஓம் ஸ்ரீ பரமாய நம, ஓம் ஸ்ரீ சக்தயே நம, ஓம் ஸ்ரீ மாதுகா ரூபிணி நம, ஓம் ஸ்ரீ மகாராத்ரி நம, ஓம் ஸ்ரீ காலாதாரி நம, ஓம் ஸ்ரீ திரிலோச்சனாய நம, ஓம் ஸ்ரீ பத்ரகாளி நம, ஓம் ஸ்ரீ கராளி நம, ஓம் ஸ்ரீ மகாகாளி நம, ஓம் ஸ்ரீ திரிலோக்காய நம, ஓம் ஸ்ரீ காளி நம, ஓம் ஸ்ரீ கராவக்தனாய நம, ஓம் ஸ்ரீ காமாட்சி நம, ஓம் ஸ்ரீ காமதாயி நம, ஓம் ஸ்ரீ சுமாரி நம, ஓம் ஸ்ரீ சண்டிகாய நம, ஓம் சண்டரூபேஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ சாமுண்டாய நம, ஓம் சப்ததாரிணி நம, ஓம் ஸ்ரீ தேவி நம, ஓம் சித்தாட்சிணி நம, ஓம் ஸ்ரீ பிரியாட்சரி நம, ஓம் மோட்சலட்சுமி நம, ஓம் ஸ்ரீ பிரதாபிகி நம, ஓம் ஸ்ரீ உமாய நம, அப்யாய நம, வியாப்யாய நம, யோமகேதாய நம, பிராணாய நம, பிரபிரம்மணே நம, சனாய நம, அதிருப்தநாசனாய நம, மயாபிரஜயே நம, சர்வமோகினி நம, சக்தயே நம, பராசக்தயே நம, சச்சிதாந்த கிருதயே நம, வக்ரரூபிணி நம, மகாமாயாய நம, மரிதே நம, மதாசிந்தாய நம, விராஜிதாய நம, வீரேஸ்வராய நம, சக்திவிஜயாய நம, நிருவாசியை நம, துத்தசிகாய நம, நிருபக்த விஷநாய நம, நித்யானந்த ஸ்வரூபிணி நம, வைராவக்ஷராய நம, சர்வார்த்த தாயினி நம, ஜலானந்தாய நம, மிடன்னி நம, பவானி நம, பவஜ்ஞாய நம, சகலாந்திகாய நம, சகலாந்தநாயினி நம, நாதாதீசாய நம, ஸ்ருதே நம, பிரத்யாய நம, திரிபுராய நம, திரிபுரசவாய நம, பராசீதாய நம, கீதாஜனன்யாய நம, விசேஷ குணாத்மிகாய நம, ஹிரண்யாதிகேதின்யே நம, அவ்யாய நம, மதுஜிகாய நம, மதுமத்யே நம, மதுமோகனாய நம, மதவே நம, மாத்யாய நம, மகாபாவாய நம, மேஷரூபாய நம, மேஷன்யே நம, மேஷரூபாய நம, அம்பிஜகராய நம, மயாசராய நம, பிரகாராய நம, யுக்திஷிகாய நம, ரஜஸ்ரீ நம, தேவதி யாகினீஷாய நம, யாகினீஸ்வராய நம, சாகினீஸ்வராய நம, சமதிஷ்டி நம, வியாசனாய நம, நாகீசந்திதாய நம, சதாவர தேவாய நம, சேஷகாலாயமா ஓம் சேஷகாலாயமா ஓம் துர்கீமா அம்பாயமா விஷ்ணு சர்வேஸ்வராயமா மகே ஜெகன்மாத்ரேமா ஓம் விஷ்ணுபந்தாயமா ஓம் சக்திமா ஓம் வைகுண்டீமா ஓம் விஷ்ணுரோகிணீமா வைகுண்டராஜாயமா ஸ்ரீநாதாயமா கங்காயமா பூதபுத்திராயமா கிருஷ்ணாயமா வரதவல்லபாயமா கோடீஸ்வரப்பிரியாயமா மதுப்பிரியாயமா பூர்ணாந்த ராஜ்யாய ஆக்ராபயாமி. அந்த தூபத்தை அப்படியே ஓரமா வச்சிருங்க, பக்கத்துல யாரும் வச்சுக்காதீங்க. ஓர் பவ சுவரா அமுதம் பவதோ அமுதாதி பிராதே பிராதே ஸ்வாஹா அமுதம் நிவேதயாமி. எப்படி கணபதிக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணமோ அதே மாதிரி நம்ம லட்சுமிக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி அவங்க பாதத்தை சமர்ப்பணம் பண்ணணும். சமர்ப்பணம் பண்ணோடனே மகா
அறுமுகம் வாழ விற்பை குருசை விரிவேவாய் தோன்று அருமுகம் தோன்றும் என் சபை எஞ்சேரியர் தோன்றும் நெஞ்சே ஒரு கால் நினைக்கு இரு காலும் தோன்றும் முருகா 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 என்று ஒரு
நம்ம பிள்ளையாருக்கு தீவானம் பண்ண போறாங்க. இங்க பிரதானமா நீங்க எல்லாரும் அவங்கவுங்க மணி எடுத்துக்கிட்டு அந்த லட்சுமிக்கு தீவானம் பண்ணுங்க. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமः. மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். எல்லாரும் அந்த கல்பத்தை தொட்டு கும்பிட்டுங்கம்மா. கீழே வச்சிருங்க. கீழே வச்சிட்டு இந்த புஷ்பத்தை எடுத்து அந்த லட்சுமிக்கு சாத்திட்டு அந்த தீபத்தை தொட்டு கும்பிடுங்க. அவங்கவுங்க கொண்டு வந்த ஜாமாவை அவங்கவுங்க பை கொடுத்துருக்காங்க, அந்த பையில எடுத்து வச்சிங்க. அந்த குங்குமத்தை எடுத்து அவங்க நெத்தியில வச்சிங்க. அந்த குங்குமத்தை எல்லாம் கீழே சிந்தாம எடுத்து உங்க பையில வச்சிங்க. அந்த பிரசாதங்கள், தேங்காய், வாழைப்பழமெல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிங்க. இந்த சௌபாகிய திரவியம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சௌபாகிய திரவியம்னா பெண்களுக்கு ரொம்ப விசேஷம். அதுல பாத்தீங்கன்னா சுமங்கலி கயிறு இருக்கும், இந்த தாலி கயிறு இருக்கும், அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வஸ்திரம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சிங்க. எல்லாரும் பையில எடுத்து வச்சுக்கிட்டு நிர்வாகத்துல சொல்ற மாதிரியே அவங்க சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. யாரும் அவசரப்படாதீங்க. மெதுவாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு வெளியில அந்த தீபத்தை ஏற்றி வச்சு உள்ள எடுத்துட்டு போங்க. வலது காலை வச்சு உள்ள போகணும். வீட்டுக்கு போகும்போதே எப்பயுமே வலது காலை வச்சு போகணும். அது சுமங்கலியா இருக்கிறவங்க வலது காலை வச்சு போனா லட்சுமிக்கு அவ்வளவு பிடிக்கும்.
ரோடை பார்த்து கிராஸ் பண்ணவும். விழா கமிட்டியை சார்ந்தவர்கள் மகளிருக்கு உதவி செய்யவும்.